இன்றைய புனிதர் ஏப்ரல் 1 எகிப்து நாட்டு புனித மரியா. இவர் எகிப்தில் இருந்த ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தவர். இவருக்கு 12 வயது நடக்கும்போது குடும்பத்திலிருந்து தப்பியோடி அலெக்சாந்திரியாவுக்கு சென்றார். அங்கு இவர் ஏறக்குறைய 17 ஆண்டுகள் மிகவும் தாறுமாறாக வாழ்ந்து வந்தார். அதன் பிறகு அவர் எருசலேமுக்கு சென்று அங்கும் தாறுமாறாக வாழ முடிவு செய்தார். இந்த எண்ணத்தோடு இவர் எருசலேமில் உள்ள கல்லறை கோயிலுக்குள் நுழைய முற்பட்ட போது இவரால் அதில் நுழைய முடியவில்லை. அப்பொழுது இவர், என்னுடைய தவறான வாழ்க்கையால் தான் என்னால் கோயிலுக்குள் நுழைய முடியவில்லை என நினைத்து மிகவும் வருந்தி அழுதார். இதன் பிறகு இவர் கோயிலுக்குள் நுழைந்த போது இவரால் மிக எளிதாக நுழைய முடிந்தது. அந்நேரத்தில் புனித கன்னிமரியா இவருக்கு தோன்றி, நீ யோர்தான் ஆற்றை கடந்து அங்குள்ள பாலை நிலத்தில் தவ வாழ்க்கை வாழ் என்று சொல்ல இவரும் அவ்வாறே வாழ்ந்தார். ஏறக்குறைய 50 ஆண்டுகள் தவ வாழ்க்கை வாழ்ந்த பிறகு ஜோசிமுஸ் என்பவர் இவரை சந்தித்தார். அவரிடம் இவர், அடுத்த ஆண்டு இதே நாளில் நான் இறந்து விடுவேன், நீங்கள் வந்து என்னை நல்லடக்கம் செய்து விடுங்கள் என்று சொல்ல அவரும் சரி என்று சொல்லிவிட்டு இவரிடமிருந்து விடை பெற்றார். அடுத்த ஆண்டு இவர் சொன்ன நாளில் இறந்திருந்தார். ஜோசிமுஸ் இவர் இருந்த இடத்திற்கு வந்து இவரை நல்லடக்கம் செய்தார்.